நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. தற்காலிக பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கார்கள். இந்த அறிவிப்பில் என்னென்ன பணிகளுக்கான அறிவிப்பு, ஊதிய விவரம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் தற்காலிகமாக கொரோனா சிகிச்சை மையத்தில் ஆறு மாத காலத்திற்கு தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிய பணியிடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளன. அந்த பணியிடங்களோட விவரங்கள் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். செவிலியர் வந்து எழுபத்தைந்து பணியிடங்கள், மாதாந்திர தொகுப்பு ஊதியம் வந்து பதினான்காயிரம். ஆய்வக நுட்புணர் வந்து பதினைந்து பணியிடங்கள், பதினைந்தாயிரம் தொகுப்பூதியம் மாதம். பல்நோக்கு சுகாதார பணியாளர்கள் ஐம்பத்தைந்து, தொகுப்பூதியம் வந்து மாதம் பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம். ரேடியோகிராஃபர் எட்டு பணியிடங்கள், தொகுப்பூதியம் ப பன்னிரெண்டாயிரம். டயாலிசிஸ் டெக்னீஷியன் எட்டு பணியிடங்கள், பன்னிரெண்டாயிரம் தொகுப்பூதியம். சுருள் பட நுட்புணர் அதாவது இசிஜி டெக்னீஷியன் வந்து இருபது பணியிடங்கள், தொகுப்பூதியம் பன்னிரெண்டாயிரம். சிடி டெக்னீஷியன் பத்து பணியிடங்கள், தொகுப்பூதியம் பன்னிரெண்டாயிரம். மயக்கவியல் நுட்புணர் பதினைந்து பணியிடங்கள், தொகுப்பூதியம் மாதம் பன்னிரெண்டாயிரம். மருந்தாளுநர் ஃபார்மசிஸ்ட்டு ஆறு பணியிடங்கள், தொகுப்பூதியம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இரு இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.